நிறைய உணவுப் பொருட்கள் இருக்கின்றன. இப்போ நிறைய சோசியல் மீடியாஸில் வந்து இது சாப்பிடுங்க நல்லது, இது சாப்பிடுங்க நல்லது, இந்த விட்டமின்ஸ் இருக்குது, மெட்டல்ஸ் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது, இது மெட்டல்ஸ் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது, இப்படி இப்படி இருக்குது. நிறைய யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, சோசியல் மீடியாவில் நிறைய விஷயங்கள் அப்படியே கொட்டுது. அது நிறைய பேர் பார்க்குறாங்க, படிக்கிறாங்க, லைஃப்பில் அப்ளை பண்ணுறாங்க. சில பேருக்கு நன்மைகள் கிடைக்கிது, சந்தோஷம், ஹாப்பி. சில பேருக்கு நன்மைகள் கிடைக்கல, ஓகே. சில பேருக்கு கான்ட்ராஇண்டிகேஷன் ஆகி வேறு சில பிரச்சனைகள்லாம் வருது. அது யார்கிட்டையும் வெளியே சொல்ல முடியாம அப்படி விட்டுறாங்க. இதில் என்ன விஷயம்னா, சோசியல் மீடியாவில் சொல்கிறாங்க அப்படின்னா, சோசியல் மீடியாவில் சொல்கிறவங்களுடைய பேக்ரவுண்டு என்ன, அவங்க என்ன குவாலிஃபை பண்ணியிருக்காங்க, எந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸில் இருக்காங்க, எந்த மாதிரி அனுபவத்தில் அவங்க வச்சு இந்த விஷயத்தை கன்வே பண்ணுறாங்கன்றதை பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அது பெரிய சப்ஜெக்ட் அது. அப்போது அந்த வாழ்க்கையில் இந்த மாதிரி விஷயங்களை பற்றி நிறைய தெரிஞ்சு ஆராய்ச்சி பண்ணி அதில் உண்மைகளையும் உண்மைத்தன்மைகளையும் நல்லா உணர்ந்து சொல்கிறவங்க சொல்கிறது வந்து கரெக்டாக இருக்கும். அப்போ அவங்க சொல்கிறது தப்புன்னு சொல்ல வரல, பட் அதில் நடைமுறைகளை வந்து நீங்கள் வந்து டே டு டே லைஃப்பில் அப்ளை பண்ணும்போது ப்ராக்டிக்கலாக எதை யார் நல்ல விஷயம் தெரிஞ்சு சொல்கிறாங்கன்னு புரிஞ்சு அதை ஃபாலோ பண்ணுங்க சரியா. இப்போ எள்ளு சாப்பிட்டா நல்லது, ஓகே, ரைட், தப்பு இல்லை. ஆனால் எள்ளு வந்து நீங்கள் நைட்டில் சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அது உடம்புல குளிர்ச்சி சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள் உருவாக்கி சில நெகட்டிவிட்டி உங்கள் உடம்புல ஏற்படும். ஆனால் நைட்டில் சாப்பிட வேண்டாம், எள்ளு நைட்டில் எப்பயும் சாப்பிட வேண்டாம். அதே மாதிரி நீங்கள் ஒரு நோய்க்காக ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அதை வந்து அந்த மாதிரி டைமில் எள் சம்மந்தப்பட்ட உணவுகளை அவாய்ட் பண்ணணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது, எல்லா உணவுகள்லையுமே இருக்குது. பொதுவாகவே குளிர்ச்சி தரக்கூடிய உணவுகளை வந்து நைட்டில் சாப்பிடாதீங்க. உஷ்ணம் தரக்கூடிய உணவுகளை வந்து பகலில் சாப்பிடுங்க. பெரும்பாலும் நைட்டில் வந்து தயிர் சாதம், மோர் சாதம் இதெல்லாம் நைட்டில் சாப்பிடுவாங்க. எப்பயாவது ரேராக வயிறில் கொஞ்சம் பிரச்சனை ப்ராப்ளம் இருக்கும்போது எப்பயாவது ரேராக சாப்பிட்லாம். பட் ரெகுலராக வந்து தயிர் மோர் நைட்டில் வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய டைஜஸ்டிவ் சிஸ்டம் அஃபெக்ட் ஆகி பின்னால் வேறு பிரச்சனைகளை கொண்டு வந்து விடும். ஆனால் நைட்டில் வந்து ஊறுகாய், தயிர், மோர், கீரைகள் இந்த மாதிரி விஷயங்களை நைட்டில் சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் பகலில் சாப்பிடுங்க. கீரைகள் எந்த வகையான கிரீன்ஸ், எந்த வகையான கீரைகளாக இருந்தாலும் பகலில் சாப்பிடுங்க, நைட்டில் சாப்பிடக்கூடாது. கீரைன்னு சொல்லும்போது அகத்திக்கீரை, அகத்திக்கீரை ரொம்ப நல்லது, மிகச்சிறந்தது, உயர்ந்தது, ரைட், ஓகே. ஆனால் அந்த அகத்திக்கீரையை சாப்பிடக்கூடாதுன்ற சில கான்ட்ராஇண்டிகேஷன்ஸ் என்ன இருக்கோ அதை பார்க்கணும். நீங்கள் யாருக்காவது எந்த நோய்க்காவது யாராவது மருந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க, ஏதோ ஒரு நோய் போகிறதுக்காக மருந்து சாப்பிட்டுருக்காங்க, அண்டர் the treatment அவங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்க அகத்திக்கீரையை பயன்படுத்தக்கூடாது. அகத்திக்கீரை என்ன பண்ணும், அந்த மருந்துடைய பவரை முறிக்கும்.
அப்போ யாராவது ஏதோ ஒரு வகையான ஒரு டாக்ஸினை சாப்பிட்டாங்க, ஒரு விஷயத்தை சாப்பிட்டாங்க, அது முறிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்து போய் முறித்தாலும் கூட தொடர்ந்து ஒரு அடிக்கடி அந்த அகத்திக்கீரை சாப்பிட்டா அவங்க உடம்புல எங்கேயாவது இருக்கிற அந்த டாக்ஸின்லாம் டோட்டலாக ரிமூவ் பண்ணிடும். ஸோ விஷத்தை ரிமூவ் பண்ணுறதுக்கு அகத்திக்கீரை, மருந்தை முறிப்பதற்கு அகத்திக்கீரை. அப்போ அந்த அகத்திக்கீரையை வந்து மந்த்லி ஒன்ஸ், வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஆனால் மருந்து சாப்பிடும், ஒரு நோய்க்காக மருந்து சாப்பிடும்பொழுது அகத்திக்கீரை சாப்பிடக்கூடாது. இப்போ மீன் சாப்பிட்றது நல்லது. மீனையும் மோரையும் மீனையும் தயிரையும் உடனுடனே சேர்த்து சாப்பிட்டாங்கன்னா அது ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கொண்டு வரதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மீன் சாப்பிட்டா நல்லது, தயிர் மோர் சாப்பிட்டா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு உடனே சாப்பிட்றாங்க. நல்லதா? இல்லை, அது போய் வேறு பிரச்சனைகள் உருவாக்கும். மீன் சாப்பிட்டீங்கன்னா மோர் தயிர் சாப்பிட்றத கட் பண்ணிடணும். இல்லை மோர் தயிர் சாப்பிட்றவங்க மீன் சாப்பிட்றத கட் பண்ணிடணும். மீனையும் மோர் தயிரையும் உள்ள ஒன்றா சேர்ந்து அடிச்சிங்கன்னா உள்ள பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி எப்பயுமே சாப்பாடு வந்து ஒரு குக்குடு ஃபுட், அன்குக்குடு ஃபுட் ரெண்டையும் ஒரே டைமில் ஒன்றா சாப்பிடாதீங்க. ஒரே டைமில் அன்குக்குடு ஃபுட், குக்குடு ஃபுட்டு ரெண்டும் சேர்த்து சாப்பிடாதீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ பழம் இருக்குது, பழத்தையும் சமைச்ச உணவையும் உடனே உடனே சாப்பிடக்கூடாது. எப்பயுமே பழம் வந்து சாப்பிடுவதற்கு முன்னாடி குறைஞ்சபட்சம் ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி தான் சாப்பிடணும், 1 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் சாப்பிடணும். அதுக்கு பிறகு 1 ஹவர் கழிச்ச பிறகு தான் சாப்பாடு சாப்பிடணும். சமைச்ச உணவு சாப்பிட்ட பிறகு நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் எப்பொழுதும் எந்த பழமும் சாப்பிடக்கூடாது. பழத்தை சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அது வெவ்வேறு பிரச்சனைகளை கொண்டு போய்விடும். ஆனால் பாருங்கள், இப்போது ஃபங்க்ஷனில் ரீசெண்டாக கொஞ்ச நாளாக ஃபங்க்ஷன்ஸில் எல்லாமே ஈவன் மேரேஜ் ரிசப்ஷன்லாம் போய் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நல்லா வெரைட்டிஸ் ஆஃப் ஃப்ரூட்ஸ் கொடுப்பாங்க. அங்கே பிடிச்சி குடிச்ச விட்டு வந்த உடனே வெரைட்டிஸ் ஆஃப் ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிடுவாங்க. அப்புறம் வெரைட்டிஸ் ஆஃப் ஜூஸஸ் சாப்பிடுவாங்க. அப்புறம் உடனே ஐஸ்கிரீம் சாப்பிடுவாங்க. எல்லாமே சாப்பிடுவாங்க. இது எல்லாமே பாருங்கள், ரிசப்ஷனில் கொடுக்குற எல்லாமே ஒன்று ஒன்று கான்ட்ரா இண்டிகேஷன் பண்ணி உடம்புல போய் உள்ள பிரச்சனை உருவாக்குவது தான். தெரியல மக்களுக்கு, அது ஃபேஷனாக ஸ்டைலாக சாப்பிட்றாங்க. ஸோ இப்போ எந்த ஒரு உணவை எடுத்தாலும் அது எந்த டைமில் சாப்பிட்லாம், எப்போ சாப்பிடக்கூடாது அப்படி சொல்லி தெரிஞ்சு அதை சாப்பிட தெரிஞ்சுக்கணும். தவறான முறையில் தவறான உணவுகளை தவறான முறையில் தவறான உணவுகளை சாப்பிட்டா பனிஷ்மெண்ட் உண்டு. அதே நேரத்தில் சரியான உணவுகளை கூட தவறான முறையில் சாப்பிட்டா, நல்லா புரிஞ்சுக்கோங்க, சரியான உணவுகள் தான், ஆனால் தவறான முறையில் சாப்பிட்டா அதுவும் நோய்களை உருவாக்கும். இன்றைக்கி நிறைய பேருக்கு ஹெல்த் அவேர்னஸ் வந்திருக்கு, ஆரோக்கியமாக சாப்பிட்றாங்க, வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிட்றாங்க, ரொம்ப ஆரோக்கியம் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஆனால் சாப்பிடுகின்ற முறையில் தவறுகள் செய்கிறார்கள். அதனால் அவர்கள் விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி சாப்பிட்டாலும், நிறைய காசு செலவு பண்ணி விலை உயர்ந்த வகைகளை சாப்பிட்டாலும் கூட நோயாளிகளாக இருப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னா, சாப்பிடுகின்ற முறை தெரியாமல் சாப்பிடுகிறார்கள். அதனால் அவர்களுக்கு செலவு பண்ண பணத்துக்கு ஏற்ற மாதிரி நன்மைகள் கிடைக்கவில்லை. தெரியாமலேயே துயரப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், துன்பப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள்.
இதை DOCTOR ELANGO AYUSH HOSPITAL YouTube மாதிரி சேனலில் தான் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் விளக்கமாக புரிகிற மாதிரி மக்களுக்கு சொல்லிகிட்ருக்கோம். இதையெல்லாம் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன லைஃப்பில் தப்பு பண்ணிகிட்ருக்கோம், தெரிந்தே என்னெல்லாம் தப்பு பண்ணிகிட்ருக்கோம், தெரியாமலே என்னெல்லாம் தப்பு பண்ணிகிட்ருக்கோம்னு நீங்கள் நல்லா அனலைஸ் பண்ணி புரிஞ்சு வாழ்க்கையில் நீங்கள் அதை கடைபிடிச்சிங்கன்னா தான் முழுமையான ஆரோக்கியத்தை உங்களால் வாழ முடியும், முழுமையான ஆரோக்கியத்தை நீங்கள் பெற முடியும். நீங்கள் எவ்வளோ காசு செலவு பண்ணுறீங்க, எவ்வளோ ஹைஃபையாக வாங்கி சாப்பிட்றீங்கன்றது பொறுத்து இல்லை, அதை எப்போ சாப்பிட்றீங்க, எப்படி சாப்பிட்றீங்க, எந்த முறையில் சாப்பிட்றீங்கன்றது தான் ஆரோக்கியம் இருக்குது. அந்த முறைகளை கற்றுக்கோங்க. DOCTOR ELANGO AYUSH HOSPITAL யூடியூப்பை பார்த்து இந்த மாதிரி விஷயம் டே டு லைஃப்பில் அப்ளை பண்ணி ஆரோக்கியமாக வாழுங்க.